அனைவருக்கும் வணக்கம். இந்த சட்டம் பயில் அப்படின்ற யூடியூப் சேனல் மூலிமா உங்களை மறுபடியும் சந்திக்கிறது மிக்க மகிழ்ச்சி. ஃபஸ்ட் டைம் இந்த சேனலை பார்க்குறீங்கன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு எதை பற்றினா, ஒரு அரசாங்க ஊழியர் மேலே ஒரு FIR பதியப்பட்டால் அந்த அரசாங்க ஊழியர் என்ன செய்யணும் அப்படின்றத இந்த காணொலியில் நம்ம முழுசாக பார்க்க போகிறோம். தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிற விஷயம் ஒவ்வொன்றும் உங்களுக்கு தெளிவாக புரியும். சரி, இப்போ நார்மலாக ஒரு FIR பதியப்பட்டால் அடுத்த வேலை போலீஸ் என்ன பண்ணுவாங்க, இந்த சார்ஜ் ஷீட் அப்படின்ற ஃபைனல் ரிப்போர்ட்டை தயார் பண்ணுவாங்க. அது நார்மலாக ஒரு தொண்ணூறு நாளுக்குள்ளே அது ஃபைல் பண்ணணும் சார்ஜ் ஷீட்டை. எந்த கன்சர்ன் மேஜிஸ்ட்ரேட்டில் இருக்கோ அந்த மேஜிஸ்ட்ரேட்டை வந்து அந்த ஃபைனல் ரிப்போர்ட்டு நைன்டி டேஸ்க்குள்ளே ஃபைல் பண்ணணும். இப்போ பெரும்பாலும் நைன்டி டேஸ் தாண்டி தான் எல்லாம் ஃபைல் பண்ணுறாங்க. நைன்டி டேஸ்க்குள்ளே ஃபைல் பண்ணாத நிறைய கேசஸும் இன்னும் இருக்குது. மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் இருக்கும்போது நைன்டி டேஸ்னும் செஷன்ஸ் கோர்ட்லும் நம்ம ஃபைல் பண்ணுறத பார்க்குறோம். சரி, இப்போ ஒரு அரசாங்க ஊழியர் பர்டிகுலராக ஒரு FIR போடும்போது அவர் பெருசாக பாதிக்கப்படுறார். ஏன்னா அந்த அரசாங்கம் வேலையை தான் அவரை நம்பி அந் அவரும் இருக்கார், அவங்க குடும்பமும் இருக்குது. ஸோ ஒரு அரசாங்க வேலை இருக்கும் ஒரு நபர் மீது FIR போடும்போது அவங்களுக்கு ஸ்டாப் பேமெண்ட் போடக்கூட வாய்ப்பு இருக்குது. ஆக்சுவலாக அப்படி பண்ணக்கூடாது government. But fifty percent of the salary கொடுப்பாங்க. அதே மாதிரி அவர் அண்டர் சஸ்பென்ஷனில் இருப்பார். ஸோ ஒரு FIR பதிவு பண்ணும்போது ஒரு அரசாங்க ஊழியருக்கு என்ன தீர்வு இருக்குது அப்படின்னா, நீங்கள் உடனடியாக நீங்கள் உயர்நீதிமன்றத்தை நாடி குவாஷ் ஆஃப் FIR கேட்கலாம். அது முன்னாடி பார்த்தீங்கன்னாக்கா ஃபோர் எயிட்டி டூ சிஆர்பிசியில் சொல்கிறாங்க. இப்போது ஃபைவ் டுவெண்ட்டி எயிட் BNSS, அதாவது பாரதிய நாகரிக் சுரக்ஷா சங்கிதால ஃபைவ் டுவெண்ட்டி எயிட் பிரிவில் நீங்கள் வந்து FIR ஐ குவாஷ் பண்ணி கேட்கலாம். அதாவது குவாஷ் அப்படின்றது ஏற்கனவே நான் ஒரு காணொலியில் சொல்லியிருக்கேன். இந்த குவாஷ் அப்படின்றது எதுக்காக போடப்படுறது அப்படின்னா, FIR ஐ ரத்து பண்ண சொல்லி உயர்நீதிமன்றத்தை நாடி கேட்குறது. எப்படி FIR ஐ ரத்து பண்ணுவாங்க அப்படின்னா, அதில் வந்து ஒரு முகாந்திரம் இல்லை, உங்கள் மேலே கூறப்பட்ட எந்த ஒரு சார்ஜஸ்க்கும் பிரைமா ஃபேஸ் இல்லை, முகாந்திரம் இல்லை அப்படின்னா FIR ஐ ரத்து பண்ணுவாங்க. அது depends on the merits of the case. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நீங்கள் வந்து FIR ஐ ஃபைல் பண்ணதுக்கப்புறம் உடனே கூட போகலாம், இல்லை குறிப்பிட்ட நாளுக்குள்ளே நீங்கள் அந்த குவாஷ் ஆஃப் FIR file பண்ணலாம். இல்லை நம்ம சார்ஜ் ஷீட் வந்து இப்போ FIR போட்டதுக்கப்புறம் சார்ஜ் ஷீட்டு அந்த நைன்டி டேஸ்க்குள்ளே ஃபைல் பண்ணிட்டாங்க அப்படின்னா வந்து போலீஸ் ரிப்போர்ட் நம்ம குவாஷ் பண்ணதுக்கப்புறம் போலீஸ் ரிப்போர்ட் பிபி ஃபைல் பண்ணுவார். ஸோ அதில் வந்து சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணியாச்சு, இல்லை வந்து வேறு ஏதாவது ஃபாரன்சிக்கோட ரிப்போர்ட் வந்து பெண்டிங்கில் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு ரிப்ளை என்ன பண்ணுவாங்க, அரசு தரப்புலேருந்து உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி நேரத்தில் FIR வந்து குவாஷ் ஆக வாய்ப்பு இல்லை. அதே மாதிரி அது ட்ரையல் வந்து ஸ்டார்ட் ஆயிரும். ஸோ ட்ரையல் வந்து எந்த கோர்ட்டில் ஸ்டார்ட் ஆகுதோ, அதாவது விசாரணை ஸ்டார்ட் ஆயிரும். ஸோ விசாரணை எந்த கோர்ட்டில் ஸ்டா ஸ்டார்ட் ஆகுதோ அங்கே அந்த ட்ரையல் ப்ரொசீடிங்ஸை முடித்து நீங்கள் குற்றம் இல்லாதவர் அப்படின்ற நிரூபிக்க வாய்ப்பு இருக்குது. சமயத்தில் என்ன பண்ணுவாங்க, இந்த FIR வச்சுக்கிட்டு அரசு என்ன பண்ணுவாங்க, உங்களுக்கு பேமெண்ட்டை ஸ்டாப் பண்ணிடுவாங்க. ஸோ அப்படி ஸ்டாப் பண்ணக்கூடாது. At least fifty percent of பேமெண்ட்டும், அதாவது சேலரியில் உங்களுக்கு கொடுக்கணும். ஸோ அதுக்கும் தீர்வு உயர்நீதிமன்றத்தில் இருக்குது. ஸோ அரசு ஊழியர்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, உங்கள் மேலே ஒரு அலெஜ்டு FIR, அதாவது FIR நீங்கள் அலெஜ்டு எஃப்ஐஆர்ன்றது ஒரு FIR உங்கள் மேலே பதியப்பட்டு அதில் என்ன நீங்கள் அஃபென்ஸை கமிட் பண்ணியிருக்கீங்க அப்படின்ற சொல்கிறது அலெஜ்டு FIR. நீங்கள் அண்டர் ட்ரையல் அக்யூஸ்டாக இருப்பீங்க. ஸோ கன்விக்ஷன் ஆனால் தான் நீங்கள் வந்து தண்டனை குற்றவாளியாக ஆவீங்க. ஸோ நீங்கள் FIR ஒரு அரசு ஊழியர் மேலே பதிய போட்டால் நீங்கள் அரசு ஊழியர் பயப்பட தேவையில்ல. தாராளமாக நீங்கள் குவாஷ் ஆஃப் FIR உயர் நீதிமன்றத்தில் நாடலாம். அதாவது சென்னையில் இருந்தால் சென்னை பிரின்சிபல் பெஞ்சில் நாடலாம். இன்கேஸ் மதுரை உயர்நீதிமன்றத்தில் மதுரை பெஞ்சை நாடி நீங்கள் இந்த ஃபைவ் டுவெண்ட்டி எயிட் பிஎன்எஸ்எஸ்ல உங்களுக்கு தீர்வு இருக்குது அப்படின்றத சொல்லிட்டு தொடர்ந்து எல்லா வீடியோஸும் பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி லைக் பண்ண எல்லாத்துக்கும் மிக்க நன்றி. வணக்கம்.